அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போது குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி 2024 மாலை 2:29க்கு நடக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் குரு பெயர்ச்சி நடக்குது. அதே மாதிரி லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது. திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் இருக்குது. இன்றைக்கி அந்த குரு பெயர்ச்சி நாள் அன்னைக்கு, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி 2:29க்கு கிரகநிலைகளை பார்க்கும் போது மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. குரு பகவான் ரிஷப ராசிக்கு வராரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்காங்க. மகர ராசியில் சந்திரனும், உங்களுக்கு 8ஆம் இடமான கும்ப ராசியில் சனி பகவானும், 9ஆம் இடமான மீன ராசியில் புதன் செவ்வாய் ராகுவும் இருக்காங்க. இந்த கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது குருவோட பார்வை உங்களோட 3வது வீடான கன்னி ராசிக்கு கேது இருக்கிற இடத்துக்கு படுறதுனால கேதுவால் கொஞ்சம் நடக்கிற கெடுபலன்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் இடமான விருச்சிக ராசியில் படுறதுனால புத்திர பாக்கியங்கள், குடும்ப செழிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அடுத்தது 7ஆம் இடமான மகர ராசியை பார்க்கறதுனால துணைவி கூட நல்ல ஒரு உறவும் நல்ல ஒரு அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குது. ஆக மொத்தம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த பலன்களில் கொஞ்சம் அஷ்டம சனியும் 3ஆம் இடத்துல கேது, அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அஷ்டம சனியும் குரு பகவானும் 11ஆம் இடத்துக்கு வரது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தர நாளாக வருஷமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. இப்போது பெயர்ச்சி பலன்கள் எடுத்துக்கிட்டோன்னா குறிப்பாக ரிஷபராசியில் உங்களோட குரு பகவான் பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் நடக்கிறதா இருக்குது. அது உங்களுக்கு மிக முக்கியமான கிரகமாக இருக்கும். அதுவும் வந்து அவங்களோட 6ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறது மட்டும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட லட்சியங்கள் வரும், லட்சியங்களில் வர தடைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. நீங்கள் அதாவது படிக்கிற மாணவர்களாக இருந்தால் உயர்கல்வி படிக்கிறதுக்கு விரும்பினா அதில் இருக்கிற தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லைன்னா படிப்பில் தொடர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குரு உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் நல்ல பலன்களை வழங்கக்கூடிய பயிற்சியாக தான் இந்த வருஷம் இருக்குது. உங்களோட வருமானத்திலும் நல்ல உயர்வை காணக்கூடிய ஆண்டாக தான் இந்த வருஷம் இருக்குது. இப்போது குரு பெயர்ச்சி படி உங்களோட ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களை வந்து மரியாதையும் மதிப்போடையும் பார்க்கக்கூடிய காலமாக தான் இந்த ஆண்டு இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட ஆசீர்வாதங்கள் இல்லைன்னா ஆதரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மூலிமா உங்களோட வேலைகளை உங்களை நீங்களே நிலைநிறுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கும், அதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
தொழில் சம்பந்தமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு லாபத்தை அதிகரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசிலேருந்து 3ஆம் வீடு 5ஆம் வீடு 7வது வீட்டை பார்க்கறது மூலிமா சில கூட பிறந்தவங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் விலகி இனிமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உடன்பிறப்புகளோட நல்ல உறவு மேம்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. இந்த நேரம் பார்த்திங்கன்னா அவங்கள நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் பார்த்திங்கன்னா உங்களோட உறவுகளாக மாறக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. அதாவது எல்லாரும் உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு ஆதரவும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா தரப்புல இருந்தும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. குறிப்பாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் அதை தவிர்க்கிறதுக்கு வழி இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட ஆர்வத்தை பின்பற்றி அது மூலிமா நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல் உறவுகளுக்கு இந்த ஆண்டு, அதாவது காதல் திருமணம் உறவுகளுக்குள்ள இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. நீங்கள் விரும்புகிறவங்க கிட்ட உங்களோட கருத்துக்களை முன் வச்சிங்கன்னா அவங்களால மறுக்க முடியாது. இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். அவங்களோட கல்வியில் நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணமானவராக இருந்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஏற்கனவே குழந்தை இருந்ததுன்னா குழந்தை மூலியமாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. மனைவிக்கும் உங்களுக்கும் மனைவியோட உறவுகளுக்கும் நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். அது அவங்க மூலிமா சில சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வலுவான வாய்ப்புகளும் இருக்கும். மே 3ஆம் தேதி முதல் ஜூன் 3ஆம் தேதி வரை கொஞ்சம் உங்களோட காலகட்டம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புதிய முயற்சிகளை ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் அதிகரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முயற்சிகள் அதிகமாக இருந்தால் தான் சில பலன்கள் நல்லா கிடைக்கும். கேஷுவலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வாய்ப்புகள் இழக்க வேண்டியிருக்கும். அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்கர நிலையில் போகிறனால கொஞ்சம் அதிகமான பணத்துக்குண்டான அதிகமான நாட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல நிதி நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் குறையும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்க மோதிரம் அணியிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்சால் வசதியானவங்களாக இருந்தால் புஷ்பராகம் ரத்தனத்தை வாங்கி அதை கல்லாக பதிச்சு வியாழக்கிழமை போட்டிங்கன்னா, நீங்கள் ஆள்காட்டி விரலில் போட்டிங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஆண்டாக இருக்கும். இது இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு கடகராசிக்கு ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. எல்லா விதத்துலேயும் குறிப்பாக அஷ்டம சனி பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் கலக்கம் இருக்குமே தவிர சில கடின உழைப்போ கடின முயற்சியோ எந்த ஒரு செயலையும் 1க்கு 2 முறை யோசித்து செஞ்சிங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கனாலே உங்களால் பல விஷயங்களை இந்த ஆண்டில் சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு பிள்ளைப்பேறு, இனிமையான குடும்ப வாழ்க்கை, உறவுகளுக்குள்ள நல்ல சந்தோஷம், பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம், அந்த மாதிரி நல்ல ஒரு சில அமைப்பு இருக்குது. அதனால் பல சாதகமான பலன்கள், சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வருமான உயர்வு, சேமிப்பு உயர்வு. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த ட்ரேடிங்கெல்லாம் பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக உழைச்சி நேர்மையாக கடின உழைப்பால் சம்பாதிக்கிறது நல்லதாக இருக்கும். அதிர்ஷ்டம் சில வாய்ப்புகள் உங்களுக்கு தேடித்தரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உறவுகளுக்குள்ளே மட்டும் கவனமாக செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த ஆண்டு போகிறதுக்கு அதிகமான வரவுகளும் அதிகமான செல்வமும் பேரும் மரியாதையும் பெறக்கூட ஆண்டாக இந்த ஆண்டு தான் இருக்குது. இந்த ஆண்டை கண்டிப்பாக பல நல்ல காரியங்களுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.